உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் மற்றும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அருட்பெருஞ்சோதி ஜெரால்ட் ராபர்ட் அவர்கள். அருட்பெருஞ்சோதி அறக்கட்டளையினுடைய நிறுவனர். தொடர்ந்து பல பத்தாண்டுகளாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காகவும் வள்ளல் பெருமானாருக்காகவும் தம்முடைய குரலை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பரைத்தான் நாம் இன்று சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ அந்த வடலூர்ல இத்தனை ஆண்டு காலம் இல்லாத அளவிற்கு இப்பொழுது ஒரு புதிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. நாங்க சன்மார்க்கத்தை வெளியில கொண்டு போறதுக்கும் சர்வதேச அளவுல கொண்டு போறதுக்காக தான் அங்க வந்து 100 கோடி ரூபாய் செலவுல வந்து நாங்க சர்வதேச மையம் அமைக்கிறோம்.
ம்
ஆனால் அது வந்து இப்பொழுது வந்து அதுக்கு எதிர்ப்பு கிளம்புகிறது. இப்படி எல்லாம் இருந்தா எப்படி சன்மார்க்கம் வளரும், வள்ளல் பெருமானார் எப்படி வெளி உலகத்துக்கு போவாரு என்கிற ஒரு வாதத்தோடு அங்கே இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க.
ம்
முதல்ல இது பற்றிய உங்களுடைய கருத்து.
சரிங்க ஐயா. ஐயா இப்போ வந்து என்னன்னா, வள்ளலாருடைய நோக்கங்கள் இந்த உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தமிழக அரசோட முடிவு, ஆர்வம், விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ அந்த விருப்பம் வந்து அவங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா அது அவருடைய கொள்கைகள் பிரகாரம் நிறைவேறணும்ன்றது மட்டும்தான் சன்மார்க்க அன்பர்களுடைய கருத்து, அவர்களுடைய வேண்டுகோளே தவிர மற்றபடி வந்து தமிழக அரசினுடைய வள்ளலார் சர்வதேச மையத்தை எதிர்ப்பதோ அவர்களுடைய ப்ராஜெக்ட் வேண்டான்னு சொல்றதோ எல்லாம் கிடையாது. வள்ளலார் சர்வதேச மையம் அப்படின்றது வந்து வள்ளலாருடைய பக்தர்களுக்கும் வள்ளலார் நெறி சார்ந்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் இந்த உலகமெங்கும் இருந்து வருகின்ற வள்ளலாரை தேடி வருகின்ற, வள்ளலார் மார்க்கத்தை தேடி வருகின்ற, இல்லைன்னா வள்ளலார் கிட்ட போனா சோறு கிடைக்கும் எனக்கு, அதனால அங்க தஞ்சம் போவோம், எங்கேயாவது ஆதரவற்றவர்கள் அங்க தேடி வருவாங்க, அந்த மாதிரி அன்பர்களுக்கு வள்ளலார் நெறியில கருணையின் அடிப்படையில ஜீவகாருண்யத்தின் அடிப்படையில தொண்டு செய்வதற்கும் உரிய இடமாக, வள்ளலார் கொள்கைகளுக்கு ஏற்ற இடமாக அதை உருவாக்குங்கள் அப்படின்றதுதான் நம்மளுடைய அடிப்படை கோரிக்கையை. நாங்க சர்வதேச மையத்தெல்லாம் எதிர்க்கல. அங்க பெருவெளி இருக்கின்றது. வள்ளலாருடைய கொள்கைகளை அவர்கள் தெரிய முற்படும் பொழுது அது அவ்வளவு பெரிய இடம் எப்படி வள்ளலார் அந்த காலகட்டத்துல 150 ஆண்டுகளுக்கு முன் இவ்வளவு பெரிய இடத்தை வந்து அவர் ஏன் வந்து இந்த ஞான சபைக்காக உருவாக்கினார்? அதுல அவ்வளவு பெரிய இடத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில தான் அந்த ஞான சபையை அமைத்தார். மற்ற இடங்கள் எல்லாம் பெருவெளி அப்படின்னு சொல்லி அதை விட்டிருந்தார். அந்த பெருவெளியை அங்க விடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் அவங்க அந்த வரலாற்றை படிக்கும் போது அவங்க தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நாங்கள் தமிழக அரசை வரவேற்கிறோம், தமிழக அரசினுடைய வள்ளலார் சர்வதேச மையத்தை வரவேற்கிறோம், வள்ளலார் 200 விழாவையும் வரவேற்றோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் சன்மார்க்க நெறி தவறுகிறது என்பது மட்டும்தான் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எங்கள் சன்மார்க்க அன்பர்கள் சொல்லிட்டு நீங்க தெரிந்து கொண்டவர்கள் வந்து எங்களுடைய குரலாக ஒலிக்கவில்லை, வள்ளலாருடைய நெறியை போதிப்பவர்களாக உங்களுக்கு அவர்கள் வந்து செயல்படவில்லை. அவர் வள்ளலார் எழுத்துக்களை மறந்து புறம் தள்ளி இதை வந்து ஒரு சுற்றுலா தலமாக மாற்றுவதைத்தான் நாங்கள் விரும்பவில்லை. நாங்கள் விரும்புவது எல்லாம் முக்கியமே இல்லை. இது வள்ளலாருடைய மார்க்கம், வள்ளலாரின் கொள்கைகளின் அடிப்படை இயங்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களோட கோரிக்கை. இதுதான்ப்பா வள்ளலாருடைய கொள்கைன்னு அவங்க நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து வள்ளலார் தெய்வ நிலையம். இப்ப இந்து அறநிலையத்துறை கீழே வள்ளலார் தெய்வ நிலையம் தான் இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சோ அவர்கள் அடிப்படையில வள்ளலார் எழுத்துக்கள் இதுதான் அப்படின்னு வெளியிட்ட இது வந்து பாத்தீங்கன்னா உரைநடை பகுதி, சரிங்களா? இதை தவிர வந்து 6ஆம் திருமுறை அப்படின்ற பகுதிகள், 5ஆம் திருமுறை அப்படின்ற பகுதிகள்லாம் அவர்கள் கைப்பட இத்தனை ஆண்டுகளாக 45 வருடங்களாக அவங்க வந்து என்ன பண்றாங்க, இதுதான் வள்ளலார் எழுதின பாடல்கள், இதுதான் வள்ளலாருடைய கொள்கைகள் அப்படின்னு உலக மக்களுக்கு இந்த புக்குகள் மூலியமா தான் அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் வெளியிடுகின்ற பகுதிகள். இந்த பகுதிகளிலே அவர்கள் உண்மையாகவே சன்மார்க்க நெறி பரவ வேண்டும் என்று முற்பட்டால் அந்த வடலூர் பெருவெளியை அவர்கள் வந்து சீர்திருத்தம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா இந்த பகுதியில இந்த மாதிரி சொல்லியிருக்குங்க, சுற்றுலா தலமா சுற்றுலா வசதிகள் இருந்தாதான் இது வளரும்ட்டு இங்க ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அவர்கள் தாராளமாக காமிக்கட்டும். ஆனா மாறாக இன்னைக்கு சன்மார்க்க அன்பர்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து அவர்களுடைய இல்லைங்க நீங்க சொல்றது தவறு, இது சுற்றுலா தலம் அல்ல, இது ஆன்மீக பூமி, இறைவன் வரக்கூடிய பூமி, இங்க பெரிய அருள் நடனம் நடக்க போகின்றது, இங்க உலக மக்கள் எல்லாம் வரப்போகின்றார்கள், கோடி கோடியாக இன்னைக்கே வந்து 15 லட்சத்துக்கு மேல இன்னைக்கு வந்து சபைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்பவுமே பல லட்சங்கள் வந்து மாத பூசத்துக்கே வராங்க, தைப்பூசத்துக்கு 15 லட்சம் மேல சமாளிக்க முடியல. அந்த அளவுக்கு அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யுங்க, அடிப்படை வசதிகள் செய்யுங்க, அங்க தேவையில்லாத நபர்களை இருக்க விடாதீங்க. சீர்திருத்தத்தோட சன்மார்க்க அன்பர்களுடைய உரிமை நிலைநாட்டும் விதமாக அந்த வள்ளலார் சங்கத்தை வந்து சன்மார்க்க அன்பருக்கு ஒப்படைச்சார். அவர்களுக்கு உரிமை கொடுத்து வள்ளலார் ஆரம்பித்த சங்கத்தை வந்து செயல்படுத்துங்க அப்படின்றதுதான் வள்ளலாருடைய சன்மார்க்க அன்பர்களோட கோரிக்கையாக இருக்கின்றது. மற்றபடி சர்வதேச மையம் நீங்க 100 கோடி ரூபாய் அலோகேட் பண்றீங்க, இல்ல 500 கோடி ரூபாய் அலோகேட் பண்ணீங்கனாலும் எங்களுக்கு செயல் திட்டம் இருக்கின்றது. இதை வந்து உலகளாவிய எப்படி எடுத்துன்னு போறதுக்கு செயல் திட்டம் எங்கள்கிட்ட இருக்கின்றது, அதற்கான ஆட்கள் இருக்கின்றார்கள், நாங்க உங்களுக்கு ஒத்துழைக்கின்றோம். ஆனால் வள்ளலார் நெறியை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்க கூட நீங்க வச்சிருந்தவங்க அதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தல, அவர்கள் உலகியல் போக மனிதர்களாக இருந்து விட்டார்கள். உலகியல் பராக்குல பிரம்மாண்டத்துல அவர்கள் கட்டிடங்கள் மேல லட்சியம் வச்சுட்டாங்க. ஆனா வள்ளலார் அது மேல லட்சியம் வைக்கல, உயிரிறக்கத்தின் மேலதான் லட்சியம் வைத்தார், ஜீவகாருண்யத்தை தான் லட்சியம் வைத்தார். உலக மக்கள் இந்த உலகிலேயே பிறந்து மனித குலம் இந்த தேகத்தை வந்து மாற்றி மரணமில்லாத பெருவாழ்வு அடைய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காகத்தான் அந்த இடத்தை உருவாக்கினார் அப்படின்றத நாங்க உங்களுக்கு எடுத்து சொல்றோம் வள்ளலார் எழுத்துக்களின் பிரகாரம்.
வள்ளல் பெருமானாருக்கு பிறகு அந்த தர்மசாலையும் அந்த ஞான சபையும் ஒரு தனி ஒரு குழுகிட்டையோ அறங்காவலர் குழு அல்லது வந்து நிர்வாக குழு அப்படிங்கிற மாதிரிலாம் வள்ளல் பெருமானார் ஒப்படைக்கல. அதன் பிறகு ஒரு சிவாச்சாரியார் ஒருத்தர் அவருடைய குடும்பம் ரீதியாக அதை வந்து கைப்பற்றி வச்சிருந்தாங்க. அதன் பிறகு வழக்கு தொடுக்கப்பட்டு அது மீட்கப்பட்டு தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை கிட்ட இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில எந்த ஒரு கோவில்லையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில விரிவாக்கமோ புதிதாக கட்டமைக்கும் போது அது மாதிரி வடிவத்தை அந்த கோயிலே வச்சதை நம்ம வந்து வழக்கமா பார்க்கிறோம். இந்து சமய அறநிலையத்துறை இருக்கும் வைக்கும், அதை வந்து போகக்கூடிய பக்தர்கள் எல்லாமே பார்க்கலாம். ஆனால் இங்க வந்து அப்படிப்பட்ட எந்த ஒரு நடைமுறையுமே பின்பற்றப்படலை அப்படிங்கிறத பார்க்கிறோம். சட்டமன்றத்துல வந்து வடலூரில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு தான் வெளியிட்டாங்க. ஆனால் அது இந்த தெய்வ நிலையத்துக்குள்ள உத்தரஞான சிதம்பரத்திற்குள்ள ஞானசபை உள்ள வளாகத்திற்குள் தான் அமைக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த எதிர்ப்பே வந்து கிளம்பி இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை ஏன் இப்படி வந்து இதை மறைக்க வேண்டும்? இதற்கான அவர்களுக்கான தேவை என்னவா இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஐயா, இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் இல்ல அரசியல்வாதிகள் அவர்களுடைய தேவை, அவர்களுடைய மனதுல என்ன ஓட்டங்கள் இருக்குன்னு நம்ம வந்து அது நம்ம வந்து வெளிப்படையா நம்ம வந்து பேசக்கூடிய நிலையில இல்லை, அது நம்மளுக்கு தேவையும் இல்லை. நம்ம சன்மார்க்க அன்பர்கள்னு அவர்கள் எங்கள் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள். வள்ளலாருக்கு இவங்களுக்கு வள்ளலாரை பத்தி தெரியும், நீங்க வள்ளலாருக்கு கமிட்டி நீங்க தான், இதை சர்வதேச மையம் அமைப்பதற்கு கமிட்டி நீங்க தான், நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாருமே. அவர்கள் எல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வள்ளலார் கொள்கைகளை புறம் தள்ளிவிட்டு அவருடைய இந்த நோக்கங்கள், இந்த இடத்தை எப்படி உருவாக்கணும்ன்ற நோக்கங்கள் எல்லாத்தையுமே மறைச்சிட்டு, இல்ல உங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம், அது தகுதி இல்லாதவர்கள் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஒண்ணும் தெரியாதவங்க ஏதோ நண்பர்கள், அப்ப உனக்கு வள்ளலாரை பத்தி தெரியுமா, நான் பார்த்திருக்கேன் யூடியூப்ல அவருடைய வரலாறுலாம் நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 வார்த்தை சொன்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல. இவர் ஒரு 4 வார்த்தை சொன்ன இவர் வரலாறை பத்தி நிறைய தெரியும் போல, நம்மால இவர் புடிச்சு போடு அப்படின்னு சொல்லி போட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால அங்க வந்தவங்க செஞ்சிருக்க வேலையை பார்த்தா அப்படி தெரியுதுங்க. அதுக்கு சொல்றேன் நானு. அதாவது வள்ளலார் அடிப்படையாக வைத்திருந்த ஒரு கொள்கையை ரொம்ப வந்து வெளிப்படையா இந்த உலகத்துக்கு கருணையை போதிக்க வந்தார். வாடிய பயிரை கண்ட போதே வாடினேன்னு சொல்றார். பசிராது இறந்து அந்த மாதிரி பசியை கண்டு அவர் துடிச்சுடுச்சுன்னா அந்த தர்மசாலையை வந்து அவங்க அந்த காலத்துல அவ்வளவு பெரிய வந்து ஒரு பஞ்சம், ஏழை மக்களுக்கு சோறு இல்லை. அப்ப அந்த தர்மசாலையை உருவாக்குனார். அப்படிப்பட்ட கருணையானவரை இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு, இன்னைக்கு இருக்கிற மக்கள் பிரச்சனைக்கு ஏற்றவாறு அவர்கள் அணுகி அந்த சன்மார்க்க அன்பர்கள் வந்து அந்த உயிர்களுக்கு வந்து தொண்டு செய்யணும். உலகத்து உயிர்களை எல்லாம் தாய் போல் அழைப்பர், பெற்ற தாய் போல் அழைப்பர் சன்மார்க்க பெற்ற சேய்போல் அனைவர் சன்மார்க்க சங்கத்தவர் சொல்றாரு. என்ன, அப்போ ஒரு தாய் மாதிரி இருந்து உலகத்து உயிர்கள் படுகின்ற துன்பங்களை எல்லாம் அவர்கள் சேயாக கருதி அவர்கள் துன்பத்தை போக்குகின்ற வழியை தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தார் ஜீவகாருண்ய அடிப்படையில, சன்மார்க்கத்தின் அடிப்படையில. அப்படி இயங்க வேண்டிய எங்களுக்கு அந்த வள்ளலார் தோற்றுவித்த சங்கமே இல்லை. நீங்க சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கான பதில் வந்து இது உள்ள அப்படியே போகும். எப்படின்னா, சன்மார்க்க சங்கத்தவர்கள் கையில தானே அவர் ஒப்படைச்சாரு. கல்பட்டு ஐயா கிட்ட தர்மசாலையை ஒப்படைச்சாரு. அன்னைக்கு இருந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் அவர் ஐயா 1865ல தோற்றுவிச்ச அந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் கிட்ட தான் அந்த நிர்வாகத்தை ஒப்படைச்சாரு. இது கைமாறி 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 என்னாச்சு, அந்த காலத்துல பொருளாதாரம் இல்லை, அதை நடத்தக்கூடிய தகுதி இல்லை, ஒரு பல சிக்கல்கள், இந்த மாதிரி அறகுறை சன்மார்க்க தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து சாதி சமயம் அந்த மாதிரியான போர்வையில வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துறது, இந்த மாதிரிலாம் நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டு ஒரு காலகட்டத்துல அந்த இந்து சமய அறநிலையத்துறை வந்து தோற்றுவிக்கும் பொழுது அன்னைக்கு இருந்த மூத்த நல்ல சன்மார்க்க அன்பர்கள் என்ன பண்ணாங்க, இது இந்து அறநிலையத்துறை கிட்ட இருந்தா இது சிறப்பாக இயங்கும், வள்ளலார் கொள்கையில் நிலைநாட்டப்படும், இந்த இடம் பாதுகாக்கப்படும், ஆக்கிரமிப்புல இருந்து இந்த இடங்கள், இந்த அதாவது 80 காண இடம் 120 ஏக்கர் நிலம் வந்து வள்ளலார் அந்த சபைக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த இடத்தை பாதுகாக்கின்ற முக்கியமான நோக்கத்திற்கே அவர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்துட்டாங்க. அப்ப அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த காலத்துல நல்லவர்களா இருந்தாங்க, நல்லது செய்யணும்னு நினைச்சாங்க, அது நல்லா நடந்தது. வருங்காலங்கள் வரும்பொழுது என்ன ஆயிடுது, இது முழுமையாக இந்த சன்மார்க்க அன்பர்கள், உலகம் ஃபுல்லா இருக்காங்க சன்மார்க்க அன்பர்கள். ஆனா உலகம் ஃபுல்லா இருக்க சன்மார்க்க அன்பர்கள் வடலூரை எப்படி பார்க்கிறார்கள்னு பார்க்கும்பொழுது, அது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தோமா, தைப்பூச தண்ணிக்கு ஐயாவை பார்த்தோமா, ஜோதி பார்த்தோமா, தரிசனம் பண்ணோமா, பக்தர்களாக அவர்கள் வந்து அருளாசியை பெற்றுக்கொண்டு போறாங்க. அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்தோமா, அருளாசியை பெற்றோமா போயிடுவாங்க. ஐயா தர்மசாலையில சாப்பிட்டோமா, அதே பிரசாதம் அப்படின்னு நினைச்சு போவாங்க. அவர்களுடைய ஆன்மீக தேடுதல் அப்படின்றது வந்து இந்த வடலூரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் வந்து போகக்கூடிய அளவிலேயே நின்று விட்டது. ஏனென்றால் அந்த இந்து சமய அறநிலையத்துறை இந்த சன்மார்க்க சங்கத்தவர்களை கிட்டேயே சேர்க்காம, அவர்களுடைய உரிமை கொடுக்காம, அந்த தர்மசாலையை ஞான சபையை நடத்துகின்ற பொறுப்பை அவர்களுக்கு கொடுக்காம அவங்க கையிலேயே எடுத்துட்டு வரலாறு கொள்கைக்கு விரோதமாக சைவம் அதாவது அசைவமா இருக்கிறவங்க எல்லாம், கல்யாணமானவங்களெல்லாம், எவனோ போறவன் வரவன் எல்லாம் வந்து இந்த ஞான சபைக்குள்ள ஜோதி காமிக்க அனுப்புறது, இதெல்லாம் சன்மார்க்கத்துக்கு முழு விரோதமானது. வள்ளலார் கைப்பட எழுதின சத்திய ஞான சபை விளம்பரத்துக்கு விரோதமானது. 12 வயசுக்குள்ள இருக்கவங்க, 72 வயசுக்கு மேல இருக்கவங்க, அவங்களதான் வந்து அங்க ஜோதி காமிக்க வைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பல எழுத்துக்கள் எல்லாத்தையுமே மூடி மறைச்சு சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய உரிமையை பறிச்சு இந்த உண்மைகள்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு தெரியவும் விடாம அப்படி மீறி உலகத்துல எங்கெங்கயோ இப்ப கல்பட்டையாவெல்லாம் வள்ளலார் வந்து அங்க போய் அவர் ஆட்கொண்டு கூப்பிட்டு வந்தார்.
ஓகேங்களா, கூப்பிட்டு வந்து இங்க வச்சு அவருக்கு சன்மார்க்கத்தை கத்துக் கொடுத்தாரு. அந்த மாதிரி இன்னைக்கு வள்ளலார் ஐயா வந்து எல்லா உயிர்லயும் கலந்து எல்லா ஆன்மாவிலையும் இருந்து அவர்களுக்கு வந்து அந்த தேடுதல், அந்த வேட்கையை கொடுத்து அவர் வடலூரை நோக்கி ஈர்த்து கொண்டு வரும்பொழுது இங்க வந்த உடனே என்ன ஆயிடுது, அவர்களுக்கு தங்க இடம் இல்ல, சாப்பிட வழி இல்ல, சேவை செய்யறதுக்கு இடம் இல்ல, அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்ல, சன்மார்க்கத்தை வழி நடத்துகின்ற சன்மார்க்க சங்கத்தவர்களே இங்க இல்ல, மூத்தவங்க இல்ல, பக்குவமானவங்க இல்ல, இப்படி எல்லாம் பல சூழ்நிலைகளுக்கு ஆட்பட்டது. என்ன காரணம்னா, ஒரு கோயில்னா அது பூஜை செய்யறதுக்கு தனியா இருப்பாங்க, நிர்வாகம் பண்றதுக்கு தனியா இருப்பாங்க. இங்க அந்த சிஸ்டமே கிடையாது. இங்க முழுக்க முழுக்க இந்து அறநிலையத்துறை ஈவோ தான் வந்து வள்ளலார். அவர் என்ன முடிவு பண்றாரோ அதான் அங்க நடக்கும். அவருக்கு மேல இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு கடவுள் மாதிரி, அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க இயங்குவாங்களே. மற்றபடி சன்மார்க்க அன்பர்களுடைய கோரிக்கைகள், அவர்களுடைய தேவைகள் எதையுமே அவர்கள் கண்டுகொள்வதில்லை, கேட்டுக்கொள்வதில்லை. அதுல நிறைய துன்பப்பட்டிருக்கிறார்கள் சன்மார்க்க அன்பர்கள். உலகத்தை வெறுத்து வருவதை ஆன்மீகம். அவர் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, வள்ளலார் தான் கதி அப்படின்ட்டு எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேர். ஆனா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆள் இல்லை. எவ்வளவு முதியவர்கள், ஆதரவற்றவர்கள் வள்ளலார் பெயரை இவரு ஏதோ இரக்கம், இவரு போனா சோறு கிடைக்கும், நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு 4 நல்லவங்க இருப்பாங்கன்னு தேடி வருவாங்க. அந்த 4 நல்லவங்களை அங்க இருக்க முடியல. அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து சன்மார்க்க அன்பர்களுக்கு ஏற்படுத்தி அவர் வள்ளலார் தேடி வருகின்றவர்களுக்கும் இந்த வள்ளலார் நெறி பிரகாரம் அவர்கள் நன்மை அடையும் விதத்தையும் அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, டோட்டலா லாக் பண்ணிட்டாங்க. இது 40 வருஷமா இப்படியே நடக்கிறதுனால சன்மார்க்க அன்பர்களுக்கு ஆழமா என்ன பதிஞ்சு போச்சுன்னா, நம்ம வந்து அங்க போக வேண்டியது வர வேண்டியது நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது, இதுதான் நம்மளுக்கு. அதுக்கு மீறிய நம்மளுக்கு ஏதோ ஒரு சாம்பார் ஊத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்கதான் நம்மளுக்கு கடவுள், பா ஐயா நன்றியா, ரொம்ப நன்றி அப்படின்ற அளவுல இவர்களை வந்து தரம் தாழ்த்தி ஒரு அடிமைத்தனத்துல இவங்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு சன்மார்க்கத்தின் பெயர் சொல்லிக்கொண்டு நாங்கள் தலைமைச் சங்கம், தலைமைச் சங்கத்தினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள்னு வேற எதேதோ ஊர்ல உட்காந்துட்டு வடலூர்ல இங்க என்ன நடக்குது, என்ன நடக்கணும், சன்மார்க்க அறிவும் இல்லாமல் உலகியல்ல சம்பாதிச்சுக்கிட்டு அதை வந்து அதுலயே முக்கிய நோக்கமா இருந்துகிட்டு வள்ளலார் உடைய நெறிக்கு வந்து சேவை செய்யறேன்ட்டு மக்களை அவர்களும் வந்து எஜுகேட் பண்ணல, அவர்கள் அதுக்கான முயற்சியும் எடுக்கல, இல்ல அவங்க எடுத்திருந்தாலும் அது நிறைவேறல. இதுக்காக என்னன்னா, இந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு வந்து இந்த போது இதை நடத்துறதுக்கான முதல் உரிமையே வந்து வள்ளலார் கொடுக்கல. இதெல்லாம் அடிப்படையா புரிஞ்சுக்கணும். அவர்களுக்கு சன்மார்க்கத்தை, அவர்களுக்கு சன்மார்க்கமும் தெரியாது, சன்மார்க்கத்தை வந்து நடத்துகின்ற உரிமையே அவர்களுக்கு கிடையாது. சன்மார்க்க சங்கத்தவர்கள் தான் அது வந்து நடத்தணும். வள்ளலார் ஆரம்பிச்ச சன்மார்க்க சங்கத்தில் இந்த உலக மக்கள் எல்லாரையும் வந்து அவங்க உறுப்பினரா சேர்க்கணும். இவங்க வச்சிருக்கிறாங்க சங்கம் எங்க இருக்குதுன்னு கேட்டா இந்து சமய அறநிலையத்துறை தெய்வ நிலையம் தான் சங்கம் அப்படின்றாங்க. ஆனா போர்டு இல்ல. போர்டு இல்ல ஏன்னா கலெக்டர் போட்டு மனு விட்டா கலெக்டரே மாறி போயிடுறாரு. இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் வந்து இது வந்து எவ்வளவோ போராடி பாக்குறோம் இவங்க கிட்ட. இவங்க வந்து ஒன்னொன்னும் வந்து அதாவது ஒரு கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும்ல, கவர்மெண்ட் ஆபீஸ்னா இப்படிதான் இருக்கும்ன்ற அளவுலயே தான் அந்த அதை வந்து நடத்துறாங்களே தவிர ஆன்மீக ஸ்தலமாவோ இல்ல ஆன்மீக ஸ்தலத்துக்கெல்லாம் உயர்ந்ததாக கருதப்படுகின்ற சன்மார்க்க நெறியை இயக்குகின்ற ஒரு நிறுவனமாகவோ அதை அவர்கள் நடத்த முடியாது. அவங்ககிட்ட எதிர்பார்க்கறதே வீண். அப்போ நாங்க சன்மார்க்க நண்பர்கள்லாம் சொல்றோம், நீங்க எங்க சன்மார்க்கத்துக்கு எங்க சங்கத்தவரை இதை வழி நடத்த விடுங்கள், எங்களுக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுங்கள், எங்களை அங்கீகரிங்க. நீங்க வேணாம்னு நான் சொல்லல, நீங்க என்ன உங்க ரோல நீங்க அதை பிளே பண்ணுங்க. ஆனா இங்க தொண்டு செய்யறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்ல, வேலை போட ஆள் இல்ல, பணம் இல்லைன்றீங்க, அதுன்றீங்க, பல காரணங்கள், ஒண்ணு இல்ல 1000 காரணம் சொல்றீங்க. அதை சிறப்பா நடக்கூடாம பண்றதுக்கு நாங்க எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான ஐடி கார்டு, எங்களுக்கான மெம்பர்ஷிப், எங்களுக்கான தங்கும் வசதி எல்லாம் கொடுத்தாதானே உலகமெங்கும் கோடிக்கணக்கான மக்கள் இங்க வந்து வரும்பொழுது அப்போ வந்து எங்களுக்கு சேவை செய்யறதுக்கு ஆள் இல்ல. தமிழகம் எங்கும் 2000 3000 சங்கங்கள் இருக்கும்போது எங்களுக்கு வந்து இங்க ஒரு 10 பேர் டெய்லி சேவை செய்யறதுக்கு ஆள் இல்ல, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இவங்க கிட்ட வந்து மல்லு கட்ட முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இது எல்லாமே தடைப்பட்டு போயிருக்குங்கய்யா.
ஆனா நீங்க சொல்ற இந்த குறைபாடுகளை எல்லாம் களைவதற்காகத்தான் நாங்க வந்து இப்ப தலைமைச் சங்கம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கோம். அதுல குறிப்பா அருள் நாகலிங்கம் போன்றவர்கள், அதே போல APG அருள் ஐயா, இளங்கோவன் வழக்கறிஞர் போன்றவர்கள்லாம், அவங்க குறிப்பா இளங்கோவன் ஐயா தான் வெளியில பேசுறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் அதுதான், இத்தனை ஆண்டு காலம் சன்மார்க்கர்கள் எல்லாம் சரியா பயன்படுத்தல, அங்க வந்து பாத்தீங்கன்னா பராமரிப்பு இல்ல, சன்மார்க்கர்கள் செய்திருக்க வேண்டியதெல்லாம் செய்யாம விட்டுட்டாங்க, அதனாலதான் இந்து சமய அறநிலையத்துறை வாயிலாக தற்பொழுது திமுக அரசு அதையெல்லாம் முன்னெடுத்து செய்கிறது. இத்தனை ஆண்டு காலம் யாருமே செய்யாததை அவங்க செய்யறாங்க அப்படின்னு அருளையா சொல்றாங்க. அதுல நான் இந்த இடத்துல ஒரு பதிவு செய்ய விரும்புறேன். நம்ம யாருமே எதுவுமே செய்யலன்னு சொல்ல முடியாது. தைப்பூசத்திற்கு வந்து இதே திமுக அரசு இத்தனை ஆண்டு கால ஆட்சியில விடுமுறையே விடல. அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் ஐயா வந்த போது அவர் விடுமுறை விடுவிச்சான்னு பாக்குறோம். எனவே நாம் கட்சி பேதம் இல்லாமல் ஆட்சி பேதம் இல்லாமல் அங்கே செய்ய வேண்டியது அரசனுடைய கடமையா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டிற்கான அடையாளம் வந்து மிகப்பெரிய அடையாளம் ராமலிங்க வள்ளல் பெருமகனாரும் அவருடைய சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு பார்க்கிறோம். நீங்க ரொம்ப அழகா தெள்ள தெளிவா சொன்னீங்க. இது மற்ற கோவில்கள் போல கிடையாது, இது மற்ற இடங்கள் போல கிடையாது, இது முழுக்க முழுக்க சமரச சுத்த சன்மார்க்கத்தை வந்து முன்னிலைப்படுத்த வேண்டிய இடமா இருக்கு. ஆனால் இவர்கள் மற்ற கோவில், நீங்க இன்னொன்னு கூட நான் இந்த இடத்துல சொல்றீங்க, மற்ற கோவில்கள் கூட நல்லா பராமரிக்கிறாங்கய்யா. அங்க போயிட்டு நீங்க வந்து சிறுநீர் கழிக்க முடியாது அந்த ஓரத்துல. அங்க போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து மது பாட்டில் எல்லாம் போட்டு வைக்க முடியாது. ஆனா இந்த காம்பவுண்ட்ல அதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுல வருது. இந்து சமய அறநிலையத்துறை பிற கோவில்களை எல்லாம் பாதுகாப்பதை போல கூட இங்க பாதுகாக்கிறது கிடையாது. பிற கோவில்களை எல்லாம் முன்னேற்றுவதை போல கூட இங்க முன்னேற்றுவதில்லை அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த இடத்துல கேள்வி இதுதாங்க. இப்போ இந்த தலைமைச் சங்கம் அப்படிங்கிறது இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்றாங்களே, இது பற்றி உங்களுடைய பார்வை என்னங்க?
தலைமை சங்கம் அப்படின்றது வந்து அது உருவானது வந்து எப்படின்னா ஐயா, சன்மார்க்க அன்பர்கள் வந்து தமிழகம் எங்கும் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய தளமாக இது அமைக்கப்படவில்லை. ஏற்கனவே சொன்னேன், இந்த சங்கம்ன்றது வள்ளலார் ஆரம்பிச்ச சங்கத்தின் கீழ் அதன் தலைமையில் அதை முன்னிறுத்தி சன்மார்க்க அன்பர்கள் எல்லாம் இந்த சங்க வள்ளலாருடைய ஒரு சங்கம் தான் முதன்மையான சங்கம், அதுதான் முழுமையான சங்கம், அங்க இருந்துதான் நம்ம இயங்கணும், வடலூர் தான் நம்மளோட தலைமையகம் அப்படின்னு அந்த இடத்துல இருந்து இயங்குற ஒரு அமைப்பு இருந்திருந்தால் இந்த தலைமை சங்கம்லாம் தேவைப்பட்டிருக்காது. அப்ப என்ன பண்றாங்க, நம்மளுக்கு மூத்தவர்கள் முன்னோர்கள் என்ன பண்றாங்க, இந்த பல போராட்டங்கள்லாம் நடந்திருக்குது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிராக வந்து துறவி கந்தசாமி அவர்கள், இன்னும் பல அதாவது வந்து ஒருத்தர் மதுரையில ஒரு ஐயா இருப்பாரு, அவர் பேர் அவங்க பேர்லாம் சொல்லணும், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து பயங்கர தீவிரமா சன்மார்க்கத்திற்காக இந்த இந்திய அறநிலையத்துறை நிறைய பிரச்சனைகள் சம்பந்தமா அவங்க வந்து போராடி இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நிறைய இங்க வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, உழைச்சிருக்காங்க ஐயா. எதுக்காகன்னா சன்மார்க்க அன்பர்கள் உரிமைக்காக. இத்தனை ஆண்டு காலமாக சன்மார்க்க அன்பர்களை புறம் தள்ளிவிட்டு கதவை மூடிட்டு நீ வந்தையா பாத்தியா, அதாவது உங்க சொந்த வீட்டுல, ஓகேவா, உங்க அப்பா உங்களுக்கு வீடு கட்டி வச்சிருக்காரு, உங்க சொந்த வீட்டுல இன்னொருத்தர காவலாளியா வந்துட்டு அவன் என்ன பண்றான், உங்க வீட்டுக்குள்ளேயே உன்னை போட விட மாட்டான். அந்த நிலை தான் இன்னைக்கு சன்மார்க்க அன்பர்களுக்கு இன்னைக்கு வடலூர்ல நடக்குது. நீங்க சொல்ற அத்தனை குற்றச்சாட்டும், அதாவது வேலி இல்ல, ரவுடி பசங்க நடமாடுறாங்க, தவறுகள் நடக்குது, குடிக்கிறாங்க போறாங்க, பாதுகாப்பு இல்ல, கழிவறை வசதி இல்ல, இதெல்லாமே ஏன் நடக்குது நான் கேட்கின்றேன். இதே APJ அருள் ஐயா அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிராக பல வழக்குகள் தொடர்ந்து இருக்கிறார். உருவ வழிபாடு வந்து அவர் தடை செய்திருக்கிறார். அதெல்லாம் நாங்க எவ்வளவு நன்றி கடனோட நாங்க பார்த்திருக்கிறோம் பல காலங்களாக. இப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை தான் சரி, கவர்மெண்ட் செய்யறது தான் சரி என்றால் நான் என்ன சொல்றேன், இத்தனை காலமும் இந்து அறநிலையத்துறை கிட்ட தானே இருக்குது அதிகாரம். நீங்கள் வந்து வள்ளலார் சர்வதேச மையம் வர வச்சுதான் நீங்க வந்து அங்க வேலி போட முடியுமா? வள்ளலார் சர்வதேச மையம் வந்தாதான் அங்க வந்து டாய்லெட் கழிப்பிடம் கட்ட முடியுமா? இல்ல அங்க வள்ளலார் சர்வதேச மையம் வந்தாதான் நீங்க வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு உதவி செய்ய முடியுமா? லைட் அமைக்க முடியுமா? ரோடு போட முடியுமா? இது எப்படின்னு எனக்கு புரியல. அதுவும் இது மக்களை ஏமாற்றுகின்ற செயலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். மக்களை திசை திருப்புகின்ற செயலாகவும் இது வந்து ஒரு 100 கோடிக்கும் ரோடுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? ரோடு லைட்டு போட்டு ரோடு போடுறோம், லைட்டு போடுறோம், மண்டபம் கட்டுறோம், 100 கோடிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? அந்த இடத்துல வந்து ஒரு பாதுகாப்பா நீங்க வந்து எல்லாம் செயல்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இத்தனை ஆண்டு காலமும் அதை செய்திருக்கலாம். சரி, செய்யவில்லை. நான் என்ன கேட்கிறேன், இப்போ லைப்ரரி அமைக்கிறேன்றீங்க, மண்டபம் கட்டுறேன்றீங்க, மற்றும் வேற வேற வந்து ரோடு வசதிகள் ஏற்படுத்துறோம்னு சொல்றீங்க, இப்படிலாம் சொல்றீங்கல்ல. அப்ப நீங்க வந்து இதற்கு எப்படி இது வந்து சன்மார்க்க நெறி பிரகாரம் அமைக்க போறோம் சன்மார்க்க அன்பர்கள்கிட்ட கேட்க வேண்டியது உரிமையை இருக்கா இல்லையா? கடமை இருக்கா இல்லையா? அவர்கள் கேட்கவில்லை.
அவர்கள் தங்களுடைய மனத்தின் அடிப்படையில், அதாவது நீங்க சொல்லுகின்ற அந்த தலைமை சங்கத்தவர்கள் வந்து யாருன்னா உலகத்தார், அவங்க வந்து சன்மார்க்கத்தார் கிடையாது. அவர்கள் வள்ளலார் வந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை எல்லாத்தையும் கூட சொல்றாரு. நாங்க என்னையும் சேர்த்து எங்க சன்மார்க்க அன்பர்கள் எல்லாருமே உலகியல்ல இருக்கிற அன்பர்கள் தான், யாரும் யோகிகள் ஞானிகள் கிடையாது. அதனால இன்னைக்கு அவர் எழுத்துதான் எங்களுக்கு முதன்மையா இருக்கணுமே தவிர நான் சொல்வதோ இன்னொருத்தர் சொல்வதோ இன்னும் மூன்றாவது நபர் சொல்ற போதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த தகுதி வரும்போது அது இயல்பா நடக்கலாம். யாரோ வந்து அந்த தகுதியில இருந்து பேசும்போது அது நடக்கலாம். இன்னைக்கு நாங்க எல்லாருமே சாதாரண ஒரு மனிதர்களாக இருக்கின்றோம். அப்படி அந்த சாதாரண மனிதர்கள் வள்ளலாருடைய எழுத்தை தானே நமது பிரதானமா முன்னிறுத்தி நம்ம செயல்படணும். அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து உலகியல்ல போயிட்டு வெளியூர்ல உட்காந்துக்கிட்டு இங்க சன்மார்க்கத்தை நடத்த முடியாது. ஆனா அவங்களுக்கு பதவி வேண்டும், அவர்களுக்கு அங்கீகாரம் வேண்டும், அவர்களுக்கு அந்த பேர் புகழ் வேண்டும், மு.க. ஸ்டாலின் அரசாங்க அதிகாரிகள் அவர்களுடைய தயவு வேண்டும். அது என்ன ரீசனுக்காகவோ அவர்களுக்கு என்ன சொந்த ஆதாயமோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா வள்ளலார் நெறிக்காக தான் பேசணுமே தவிர தனிப்பட்ட முறையில நான் வந்து யாரையும் குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் குற்றம் சாட்டல, நீங்க எப்படின்னா போங்க. ஆனா இன்னைக்கு அந்த பெருவெளின்றது எதிர்கால தலைமுறையையும் சன்மார்க்க நெறியை முழுமையாகவே இவங்க வந்து இன்னைக்கு அடைச்சிருந்த கேட்டை திறக்கலாம் திறக்கலாம்னு 10 வருஷத்துக்கு மேல போராடின்னு இருக்கிறோம். அந்த திறக்கிற கேட்டுல டோட்டலா இது வந்து கதுவே வேணாம், டோட்டலா கான்கிரீட் போட்டு மூடுன்ற மாதிரி இந்த வந்து செயல்பாடு தான் வந்து இவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடு. அவர்கள் ஏன் அதை செய்கிறார்கள் என்றால், அவர்கள் சன்மார்க்க நெறி பிரகாரம் இங்க வந்து வள்ளலார் சங்கத்தை நடத்தணும்னா இங்கேயே இருக்கணும். வீடு வாசல்லாம் விட்டுட்டு வந்து அந்த மாதிரி மக்களுக்காக சுயநலம் இல்லாமல் பொது நலத்துல இருந்து சன்மார்க்க இறைவனை அடைவதே லட்சியமாக வைத்து, புரியுதுங்களா, தன்னலம் இல்லாமல் இங்கு இருந்து வள்ளலாருடைய நெறிக்காக பாடுபட வேண்டும், இங்க வருகின்ற உலக மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். இது அவங்களால செய்ய முடியாது. அப்ப அவங்களுக்கு செய்யறதுக்கு யாரும் ஆளு வேணும். அப்ப இன்னொரு சன்மார்க்க அன்பரை கொண்டு வந்தா அவங்க ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்துருவாங்கன்ற பயம். இப்ப இவங்க செய்யவும் முடியாது, ஆனா அவங்களுக்கு பதவியும் வேணும். அதே நேரத்துல அதுக்கு யாரா கரெக்டான ஆளுன்னு பார்த்தா கவர்மெண்ட் தான். அதனால இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளே போதும் நம்மளுக்கு. நம்ம வெளியில இதே மாதிரி உலகம் ஃபுல்லா நம்ம சுத்திட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டு தலைவர், இந்தியா தலைவர், உலக தலைவர், அகில உலக தலைவர், இப்படி எல்லாம் வந்து ஒரு ஒரு பட்டங்கள் ஒரு ஒருத்தருக்கு வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ஒரே ஒரு வேலை கூட இவங்க செய்யறது கிடையாது. இது வந்து ஆரம்பிக்கும் போது இந்த பாலகிருஷ்ணன் ஐயான்ற ஒரு படப்ப பாலகிருஷ்ணன் ஐயான்ற ஒரு பெரும் முயற்சியால தமிழ்நாடு ஃபுல்லா அதை ஒருங்கிணைச்சு அதை ஆரம்பிச்சார். அப்புறம் அது அந்த அளவுக்கு செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது சன்மார்க்க நண்பர்கள் என்ன பண்றாங்க, இன்னொருத்தர் வந்து தேர்ந்தெடுக்கலாம்னு போது இந்த அருள்நாகலிங்க ஐயா வந்து அது பல விஷயங்களை எப்படியோ கையாண்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு தலைவர் பதவிக்கு வந்துடுறாரு. அப்ப வள்ளலார் 200 வரும். வள்ளலார் 200 வரும் பொழுதும் சன்மார்க்க நண்பர்கள் அதை முழுமையாக வரவேற்றோம். ஆனால் வள்ளலார் 200ல நடந்த வள்ளலாருக்கான அவமானம் என்பது இந்த வரலாற்றிலேயே எந்த வித ஒரு ஞானிக்கும் வரக்கூடாது. அந்த மாதிரியான அசிங்கம் அவமானம் வள்ளலாருக்கு ஏற்பட்டது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
அன்பர்களே, இதனுடைய மீத தொடர்ச்சி வந்து அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.